அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஏ கிளாஸ் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்த சூப்பர் ஸ்டார் நட்சத்திரம், ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரமாக இருக்கக்கூடிய மகர ராசி இந்த ஆண்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஏழரை சனி விலகக்கூடிய ஒரு இனிய ஆண்டாக இருக்குது. இது வரைக்கும் பட்ட கஷ்டம் துன்பம்லாம் எழுதுறதுக்கு நோட்டு போட்டு எழுதுனா முடியாது, அவ்வளோ அளவு எழுதிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த கஷ்டமெல்லாம் நிச்சயமாக விலகி ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு. திருமண யோகம் தேடி வரும், உங்கள் வீட்டு வாசலை தேடி வரும். இரட்டை குழந்தை உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பிறக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். தொழில் வளர்ச்சியில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் நிச்சயமாக வாங்கிடுவீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டுருங்க, கண்டிப்பாக வாங்கிடலாம், பணமெல்லாம் வந்துடும். குருபலம் அதிகம் இருக்கக்கூடிய நிறைந்து இருக்கக்கூடிய ஆண்டு. தெற்கு திசையில் மட்டும் நீங்கள் ஆஃபீஸு வீடு உங்கள் நீங்கள் உட்காரக்கூடிய இடத்த வச்சுட்டிங்கன்னா இன்னும் பெரிய லெவலுக்கு போயிடலாம். ஏன் தெ ஏன்னா ஏற்கனவே ரொம்ப சிறப்பாக இருக்குது. தெற்கு திசைக்கு போகும்போது குருபலம் கிடைக்கும் போது நமக்கு பொறுமை கிடைக்கும். எந்த விஷயத்தை எப்படி செய்யணுங்கிற ஒரு ஞானம் கிடைக்கும். அந்த ஞானகாரனாக இருக்கக்கூடிய குருவின் குருவாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். எதுலையும் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்கள்ட்ட தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க, அதிக கவனமாக இருங்க. வீட்டு ரகசியத்தை வெளியே சொல்லாதீங்க, அதில் தான் பிரச்சனை வரும். அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணி கோடு போட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவே மாதிரி ஆன்மீக யாத்திரை, இது வரைக்கும் நீங்கள் செல்லாத ஊர்கள் செல்லாத நாடுகள் இருக்குன்னா அந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடல்நிலையில் கால் பகுதியில் இந்த இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி போகும். பங்கு சந்தையில் ஷேர் மார்க்கெட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் அதில் முயற்சி செய்யுங்க. மற்ற ராசிகளுக்கெல்லாம் நம்ம வேண்டாம்னு சொல்லுவோம், இந்த ராசிக்கு வேலை செய்யும், நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க, அதிகம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஒரு அந்யூன்யம் பிறக்கக்கூடிய ஒரு ஆண்டு, ஒற்றுமை இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். நீங்கள் சனிக்கிழமை மட்டும் இதை செய்யுங்க. வெளிநாட்டு ப்ராசஸ் பண்ணக்கூடியது, இந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடக்கூடியதெல்லாம் சனிக்கிழமை போகிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் வளர்ச்சி கிடைக்கும். இதில் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு உங்களுக்கு இன்னி இந்த ஆண்டு தான். ஆனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடியது கண் திருஷ்டி பிரச்சனைகள்லாம் நம்மளை விட்டு விலகுனாலும் இனி எதுவும் வந்துடக்கூடாது, நம்ம எப்பவுமே ப்ரொடெக்டிவாக இருக்கணும்னு சொல்லுவாங்களே, ஒரு பாதுகாப்பாக இருக்கறதுக்காக நம்ம வழிபாடு செய்யக்கூடியது கண்டிப்பாக கால பைரவர் வழிபாடு செய்யுங்க. விநாயகரை தினசரி காலையில் வழிபாடு செஞ்சுட்டு போங்க. உங்களுக்கு ஏற்றம் இன்னும் மேலும் மேலும் இருக்கும் என்பதை சொல்லி நன்றி, வணக்கம்.